ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. Welcomes to mom's diary. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாங்காய் நெல்லிக்காய் ஊறுகாய். மாங்காயை வச்சு தொக்கும் பச்சடியும் பண்ண போகிறோம். நெல்லிக்காய் வச்சு ஊறுகாய் பண்ண போகிறோம். இது ரெண்டுத்துக்கும் என்னென்னா ஒரே பொடி தான். மாங்காய் தொக்குக்கும் நெல்லிக்காய் ஊறுகாய்க்கும் ஒரே பொடியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்கு என்னென்னு இப்போ சொல்லிடுறேன். அப்புறம் ஒரு ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கிட்டு, அடுத்தது வெந்தயம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வறுத்து தனித்தனியாக எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பத்து இருபது பட்டை மிளகா, அதையும் காரத்துக்கு தகுந்த மாதிரி அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கணுங்க. அது ஆறுனதும் நம்ம மிக்சி கப்பில் போட்டு அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடியே என்னென்னா, நான் வந்து சாதத்தில் சாதம் பருப்பு எல்லாம் நான் இட்லி பானையிலேயே வச்சு எடுத்துருவேன், குக்கர் யூஸ் பண்ணாமல். அதில் என்ன செய்வேன்னா, இட்லி பானை மூடும்போது அந்த அடியில் பருப்பு வச்சுட்டு மேலே சாதம் வச்சுட்டு அதுக்கு மேலே த பிளேட் போட்டு சாதத்தை மூடியிருப்போம் இல்லையா, அது மேலே ஒரு சின்ன சில்வர் பேசினை வச்சு அதில் இந்த மாங்காயை செதுக்கிட்டு, அந்த செதுக்கிற கட்டை இருக்கும் இல்லையா, அதில் சீவி சீவி அதில் அந்த பேசினில் வச்சு உப்பும் மஞ்சத்தூள் போட்டு தண்ணியெலாம் ஊற்ற வேணாம், அப்படியே அதை வச்சோன்னா ஆவிலேயே வெந்துடும். அதை எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது அதே மாதிரி தான் நெல்லிக்காயும் நெல்லிக்காயும் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அப்படியே வேக வச்சிடலாம். தண்ணியெலாம் ஊற்ற வேணாம், அதுவும் ஆவிலே அப்படியே வந்துடும். சாதம் வேகிறதுக்குள்ளே இது ரெண்டுத்தையுமே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இதெல்லாம் நம்ம முன்னாடியே இதெல்லாம் ரெடி பண்ணி, மாங்காய்க்கு தான் வேலை, நெல்லிக்காய் கூட வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். மாங்காயை தான் தோல்லாம் செதுக்கிட்டு நம்ம செதுக்கி வைக்கணும். அதை அதெல்லாம் நம்ம சாதம் வைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சாதம் வைக்கும்போது இது ஒன்று ஒன்றா எடுத்து வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அது மாதிரி அந்த மிளகா பெ பெருங்காயம் வெந்தயம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது ஆறுனதும் மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு, அப்புறம் அந்த இருப்பு சட்டியை வச்சு அதில் நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் ரெண்டுமே கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன் நான். அதை இல்லைன்னா வெறும் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், நம்ம தொக்குக்கு ஊறுகாய்க்கெலாம். போட்டுட்டு அதில் கடுகு போட்டுட்டு இந்த மாங்காய் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அதில் போட்டு நல்லா பரட்டிட்டு அந்த ஈரம் இதெல்லாம் போனோடனே இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பொடி ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்தில் பிகினர்ஸாக இருக்கவங்களுக்குலாம் சொல்கிறேன், கொஞ்சமாக பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டு பார்த்துட்டு கூட நம்ம போட்டுக்கலாம், காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா. ஏன்னா ரொம்ப நேரம் இதை நம்ம வதக்கிட்டே தான் இருக்க போகிறோம். அதனால் அதனால் ப பத்தலைன்னா கூட அப்புறமா போட்டுக்கலாம். உப்பு வேணும்னாலும் நான் கல் உப்பு லேசாக ஃப்ரை இதை வறுத்துட்டு அதை பொடி பண்ணி தான் சா மிக்சியில் போட்டு வச்சுருப்பேன் தூள் உப்புக்கு. அந்த மாதிரி அந்த தூள் உப்பு பத்தலைன்னா உப்பு பத்தலைன்னா உப்பும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் மாங்காய் தொக்குக்கு வந்து எப்போவுமே வெல்லம் இல்லைன்னா சில பேர் ஜீனி கூட போடுவாங்க. ஜீனி வேணான்னு வெல்லம் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து இன்றைக்கி வெல்லம் இல்லை, எல்லாம் பாகு வச்சதில் சரியாக போயிட்டுன்ட்டு நாட்டு சர்க்கரை, நம்ம காஃபிக்கு எல்லாத்துக்குமே நாட்டு சர்க்கரை தான். சரின்னு அந்த நாட்டு சர்க்கரையே ஒரு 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 ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஒன்றரை ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதை வதக்கிட்டு எல்லா டேஸ்ட்டும் ஒன்று ஒன்று சேர்த்து கொடுக்கும். அது மாதிரி போட்டு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் அது மாதிரி போட்டுக்கிறது. போட்டு நல்லா சுருளை வதக்கிட்டு மாங்காய் தொக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. அதே பொடியை வச்சு அடுத்தது நெல்லிக்காய் வேக வச்சு இதை மாரி ஈஸியாக எடுக்க வந்துடும். விதைய விதைய எடுத்துகிட்டு அதை அதை மாதிரி உதுத்து வச்சுக்கிட்டோம்னா அடுத்தது நெல்லிக்காய் ஊறுகாயை தாளிச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் அதே வே பேசினை விளக்கிட்டு இருப்பு சட்டியை விளக்கிட்டு அதுலேயே ரெண்டு அதே மாதிரி தான் நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் ரெண்டும் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் நல்லெண்ணெய் மட்டும் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அதில் கடுகை போட்டு அதே மாதிரி தான் நெல்லிக்காய் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, விதை நீக்கிட்டு அதை அதில் போட்டு பெரட்டிட்டு நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா பெரட்டிட்டு அதே மாதிரி அந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பொடியை போட்டு நல்லா வதக்கணுங்க. இதுனா என்ன இதெல்லாம் இன்னும் ஊறுகாய் தொக்குலாம் கொஞ்சம் நாளைக்கு வச்சுக்கிறது இல்லையா, அதனால் நல்லா வதங்கணும். வதங்கி நல்லா பரட்டிட்டு அந்த பொடியை போட்டு அந்த நெல்லிக்காய் இறக்கிற வேண்டியதாங்க. அதுதான் நெல்லிக்காய் ஊறுகாய், மாங்காய் தொக்கு. இந்த மாங்காய் வேக வச்சதுலேயே நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னா இன்னொரு Dish பண்ணுறதுக்கு. அது வந்து மாங்காய் பச்சடி. அதுதான் நான் தான் வெள்ளை பாகு கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேனா, அதனால் இந்த தொக்கை தொக்குன்னு சொல்கிறேனே மாங்காய் தொக்குக்கு வேக வச்சு வச்சுருக்கோம்ல அதுலேயே கொஞ்சம் எடுத்து அதில் இன்னும் கொஞ்சம் இதுக்கு பச்சடிக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி வெந்நீரை சேர்த்து அதையே அடுப்பில் கொதிக்க விட்டு அதில் வெள்ளைப்பாகை சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு இறக்கிட்டோம். இறக்கிட்டோன்னா அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பட்டை மிளகா தாளிச்சிட்டோன்னு தாளித்து இறக்கிட்டோன்னா பச்சடி ரெடி. இப்போ அந்த நெல்லிக்காய் அது அடுத்தது வருது பாருங்கள். இப்போ நெல்லிக்காய் ஊறுகாயை இது மாதிரி கடுகு போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா பொடி சேர்த்து வதக்கணுன்னா பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெல்லிக்காய் ஊறுகாய் சும்மாவே கூட சாப்பிட்லாம், அப்படி இருக்கும். நெல்லிக்காய் மாங்காய் கிடைக்கிற சீசனில் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். அது மாதிரி மாங்காய் பச்சடியும் அது மாதிரி வெல்லம் போட்டு சேர்க்கறதுனால தித்திப்பு, அதில் கொஞ்சம் உப்பும் போட்டுப்போம். பச்சடியில் மாங்காய் வேக வைக்கும்போது தண்ணி சேர்க்குறோம் இல்லையா, அப்போ கொஞ்சோண்டு வேணால் சால்ட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மாங்காய் தொக்கு, உப்பு, இது உரப்பு, மிளகா தாளிக்கிறதுனால உரப்பு, தித்திப்பு எல்லா டேஸ்ட்டும் இருக்கும் அது மாங்காய் பச்சடியில். இது நம்ம வருஷப்பிறப்புக்கு சித்திரைக்கு வருஷப்பிறப்புக்கு கூட மாங்காய்லாம் செய்வோம் இல்லையா, பச்சடி அது மாதிரி செய்கிறது. அதில் ரெண்டு ஏலக்காவும் நல்லா நசுக்கிட்டு அதை போட்டு இறக்கிட்டோன்னா மாங்காய் பச்சடி ரெடி. இது மாதிரி தான் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் இறுகலாக போயிட்டுனா அதை வெந்நீருக்குள்ளே வச்சுட்டு இந்த வெள்ளைப்பாகை வச்சோன்னா இலகிடும். இந்த மாதிரி இதோ போட்டிருக்கேன் பாருங்கள், இதுதான் மாங்காய் பச்சடி. அது மாதிரி செஞ்சாச்சு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Mom's diary சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.